வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா. வேலவா வடிவேலவா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா வடிவேலையா, உன் கையில் வேலையா, அந்த வெள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வெள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. வேலவா வடிவேலவா.